சிஎஸ்ஐ மவுண்ட் பிரைமரி பள்ளியில நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம். விழாவுக்கு தலைவர்களாக முக்கியஸ்தர்கள் வந்திருக்கிறாங்க. நம்மளை மகிழ்விக்க அவருடைய வருகை நமக்கு மிகுந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது. விழாவை நம்ம என்ன செய்யணும், ஆரம்பிக்க போறோம். அமைதி காக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேரி மெட்டில்டா மேடம் அம்மா ஜீவிதம் அறக்கட்டளைன்னு ஒரு ட்ரஸ்ட் வச்சு நடத்துறாங்க. ஏழை எளிய மக்களுக்கு இன்று வரை அவங்க உதவிக்கரம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் குடும்பமாக எங்கள் மத்தியில் வந்திருப்பது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருகிறதம்மா. இந்த பள்ளியின் சார்பில், எங்களை தாளாண்மை சார்பில் வருக வருக என்று நாங்கள் உங்களை இருவரும் கூப்பி வரவேற்கிறோம். இந்த பள்ளி ஆமா. ஆமா.
அடுத்த உள்ள வரலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் இங்க கூப்பிடல உள்ள. ஆனா ஆசையா இவங்க வந்திருக்கிறாங்க. என் பிள்ளை நடிக்குது, என் பிள்ளை பேசுதுங்கிறத ஒரு உரிமையோட என் பள்ளிக்கூடத்துக்கு நான் போவேங்கிற ஆனா அன்பான பெற்றோர்கள் உங்களை என்ன செய்கிறேன், வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். சரி, இப்ப நம்ம ப்ரோக்ராம்ல கடந்து செல்லலாம். இப்போ ஃபர்ஸ்ட்ல ரெண்டு பிள்ளைகள் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, பல ஓவிய போட்டி, மூன்று போட்டியிலும் வெற்றி பெற்ற மாணவர்கள் இருக்கிறாங்க. முதலாவது அதுல
வணக்கம். என் பெயர் சாருபிரியா. நான் இன்று ஜவகர்லால் நேரு அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். ஜவகர்லால் நேரு அவர்கள் நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்போதாம் ஆண்டு பிறந்தார். இவர் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அல- மாநிலத்தில் உள்ள அலகாபாத்தில் பிறந்தார்.
வணக்கம். என் பெயர் நினோ- நிரோஷா. நான் இப்பொழுது ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினாலாம் நாள் பிறந்த ஜவஹர்லால் நேரு இங்கிலாந்தில் கேம் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படித்து முடித்தார். மகாத்மா காந்தியின் தலைமையினால் ஈர்க்கப்பட்டு சுதந்திர போராட்டத்தில் குதித்து தேசிய தலைவரானார். மக்கள் பண்டிட் நேரு, பண்டிதர் நேரு அழைக்கப்படுவர்.
அகரவரிசையின் நேரு மாமாவின் இப்பொழுது புகழை கேட்போமா? நேரு மாமா, இந்திய நாட்டிற்கான உலகம் போற்றும் முத்தமரா பாலும் உன் புகழ் பொங்கிடுதே. எளியின் வாழ்வி நலம் பெற விழிக்கிறேன் தெருங்கி வாழ்ந்திருவே. பாட்டை வகுத்தவரே நாம் மாமா. ஓயாமல் உழைத்த உத்தம் என்று இருந்திருந்தால் புகழ் பாடுகிறார்.
அதை வரி வரியாய் பாடிடுவேன் பாடிடுவேன், கதை கதையாம் கதை கதையாம் காரணமா, அதை வரி வரியாய் பாடிடுவேன் பாடிடுவேன்.
அவ்வளவுதான் சத்தமா? கிரேட். கை தட்டிக்கலாமா எல்லாரும்? எதுக்காக கை தட்டினீங்க? எதுக்காக கை தட்டினீங்க? நீங்க எல்லாம் பண்ண ப்ரோக்ராம்க்கு, அப்புறம் பண்ணாதவங்களுக்கு வைத்து இந்த பள்ளியிலே சேர்த்து உங்களை அழகு பார்க்கின்ற உங்கள் பெற்றோருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே உங்க எல்லாரையும் வந்து பார்த்து உங்களுக்கு ஏதோ சம்திங் ஏதோ கொடுக்கறதுக்கு ரெடியா வந்திருக்கிற கீதம் ட்ரஸ்டுடைய அம்மா ஜீவிதம் மிஸ்ஸஸ் மேரி மெட்டில்டா அவங்களுக்கும் ஐயா அவர்களையும் இந்த நேரத்திலே நான் பள்ளியின் சார்பாக வாழ்த்தி வரவேற்று நன்றி உரை சொல்றேன். சரியா? அவங்க என்ன தர்றாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க, நான் சொல்லக்கூடாது. சரியா? ரைட். எப்போ போட்டோல? வெரி குட். வீடியோல பார்த்திருக்கோம், போட்டோல பார்த்திருக்கோம். அவர் எப்படி இருப்பாரு பாக்குறதுக்கு? அழகா இருப்பாரு இல்ல? ரொம்ப அழகா இருப்பாரு. நீட்டா ஒரு கோட் போட்டிருப்பாரு. அப்புறம் இந்த குட்டி தம்பி மாதிரி இருப்பான். இங்க கோட்டு, கோட்ல ஒரு ரோஜா பூ. சரியா? ஏன் ஒரு ரோஜா பூ சொன்னாராம்? குட்டி பசங்களை இப்படி முன்னாடி நிறுத்திட்டு ரெண்டு விஷயம் சொன்னார். என்ன சொன்னாருன்னா, சின்ன பிள்ளைங்க மாதிரி நீங்க ஆனீங்கன்னா தான் எங்க போக முடியும்? பரலோகத்துக்கு போக முடியும். பரலோகம்னா மோட்சம் இல்லையா? ஒரு அமைதியான இடம். அந்த இடத்துக்கு போகணும்னா யார் மாதிரி ஆயிடணுமா? இந்த மாதிரி குட்டி பிள்ளைங்க மாதிரி நீங்க ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அந்த மாதிரி நாங்க ஆகணும்? அப்ப குள்ளம் ஆயிடணுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப சொன்னாங்களா, இல்ல இல்ல, குட்டி ஆகணும்னா அவங்கள மாதிரி ஆகணும்னு சொன்னா சின்னதா குள்ளம் ஆயிடுறது இல்ல. அவங்களுக்கு இருக்கிற நல்ல குணங்கள் என்ன குணம் அப்படின்னு சொன்னா, குழந்தைங்க எப்படி இருப்பாங்க? சண்டை போடுவாங்களா? போடுவாங்களா? போட மாட்டாங்களா?
வணக்கம். ஃபர்ஸ்ட் நான் வந்து அஹ், நன்றி தெரிவிச்சுக்கிறேன். யாருக்குன்னா இந்த பள்ளியோட தலைமை ஆசிரியருக்கும் தாளருக்கும். ஏன்னா இந்த பிள்ளைங்களை பத்தி எனக்கு ஒரு நாலு வருஷமா நல்லாவே தெரியும்.
நல்லா தெரியும்னா இவங்க இவ்வளோ நல்லா டேலண்ட் இருக்குது, இவ்வளோ நல்லா பே- படிப்பாங்க, இவ்வளோ நல்லா மெமரி பவர் இருக்குது, டான்ஸ் சூப்பராக ஆடுவாங்கன்றது இன்னைக்கு தான் தெரியும். ஸோ எப்போ வந்தாலும் எங்கள் கூட தான் அரட்டை அடிச்சுட்டு இருப்பாங்க. நாங்கள் ரொம்ப நாள் அங்கே தான் இருப்போம், இவங்க கூட தான் இருப்போம். ஸோ அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு thanks பண்ணிக்கிறேன். ஏன்னா எங்கள் பிள்ளைங்களை வந்து ஒரு வேற ஒரு கோணத்தில் நான் இங்கே பார்க்குறேன். ஏன்னா அங்கே வந்து எல்லாமே நார்மலாக இருப்பாங்க, எல்லாருக்குமே நல்லா தெரியும், என்னையும் தெரியும், அவங்களுக்கும் என்ன நல்லா தெரியும். ஸோ ஆனால் இவங்கள டான்ஸ் ஆடுவா, ரோஷிலாம் டான்ஸ் ஆடுவா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அப்புறம் பால் வந்து ஒரு டைலாக் சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ பால் வந்து எப்பொழுதுமே ஒரு ரொம்ப சோகமாகவே இருப்பான். ஜஸ்ட் அவனுக்கு அவன் பக்கத்துல இருக்கிறனால அவன் மட்டும் தான் ஃப்ரெண்டு. அவனை தவிர அவனுக்கு யாருமே ஃப்ரெண்டு கிடையாது. எங்க போனாலும் அவன் தான் கூட தான் போவான், அவன் கூட தான் வருவான். ஸோ இன்னைக்கு பால் வந்து ஒரு டைலாக் மாதிரி ஒரு சின்ன வார்த்தை பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நான் அவனை பார்க்கும்போது ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் பார்க்கும்போது யாருக்கும் பேச மாட்டான், ரொம்ப சேடா ஒரு ஓரமாக தான் இருப்பான், யாருமே பேசாம இருப்பான். அதனால எனக்கு ஏன் இந்த குழந்தை வந்து இப்படி இருக்குன்னு யோசிச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து அவன் இது அந்த டைலாக் சொல்லும் போது இது ஆண்டவரோட ஆசீர்வாதம் தான் நினைக்கிறேன். Thank you.
கதையில ஒரு வசனம் ஞாபகம் வந்துச்சு. தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தான் காணாத தேவனிடத்தில் எவ்வாறு அன்பு கூறுவான்? இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவங்க தான் சகோதரர்கள். அண்ணன் தம்பி தங்கை அக்கா தங்கச்சி யாரு நம்ம கூட இருக்கிறவங்க தான். இவங்ககிட்ட நம்ம அன்பு கூறினாதான் யார்கிட்ட அன்பு செலுத்த முடியும்? ஏசப்பாக்கிட்ட நம்ம அன்பு செலுத்த முடியும். சரியா? இந்த You happy long life, dear I U C. Happy long life to you. Clap, clap, clap. ஆயுசிக்காக நம்முடைய தாளாளர் அவர்கள் ஜெபிக்கும்படி.
நேசிக்கின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே கூட நாங்கள் விசேஷமாக ஆயுஷ்ரியை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தாயின் கருவில் உருவான நாள் முதற்கொண்டு இம்மட்டுமாக உம்முடைய காக்கும் கரம் மகளோடு இருந்து எல்லா நிலைகளிலும் பாதுகாப்பை தந்து வழிநடத்தி கொண்டு வருகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
நாளை சிறப்பாக நமக்கு ஏற்படுத்தி தந்த தேவாதி தேவனை முதலாவது அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அடுத்தபடியாக ஜீவிதம் அறக்கட்டளை மூலமாக நம்ம நம்ம அழைப்புக்கு ஏ- ஏற்று அவங்க வந்து உங்களுக்கு பரிசு பொருட்கள், அதுக்கப்புறம் இந்த சாக்லேட் கொடுத்துருக்காங்க, சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி தந்திருக்காங்க.
இந்த நேரு பிறந்த நாள் அன்று எங்கள் சிஎஸ்ஐ மவுண்ட் பிரைமரி பள்ளிக்கு ஜிவிஎம் அறக்கட்டளையின் சார்பில் இந்த நாளில் எங்கள் மத்தியில் வந்து அருமையான புரோகிராமை பிள்ளைகள் கண்டு களிப்பதற்கு இந்த நாளிலே கடவுள் உதவி செய்தார். எல்லா பிள்ளைகளும் அவங்கவுங்க தாளந்துகளை திறமைகளையும் வெளிக்காட்டின. அறக்கட்டளையின் சார்பில் எங்கள் பள்ளி பிள்ளைகளுக்கு போட்டிகளில் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி மூன்று போட்டிகளிலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என்று ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பரிசு பொருட்களை கொடுத்து உதவி செய்த அறக்கட்டளை நண்பர்களுக்கு எங்களுடைய பள்ளியின் சார்பில் நன்றி. அது மட்டுமல்ல, அனைத்து மாணவர்களுக்கும் மதிய உணவு, சிறப்பான ஒரு மதிய உணவையும் எங்கள் பிள்ளைகளுக்கு பகிர்ந்தளித்தார்கள். இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட அறக்கட்டளை உறுப்பினர்கள் எங்கள் பள்ளிக்கு வந்து இப்படிப்பட்ட நற்காரியங்களை செய்தமைக்கு இந்த பள்ளியின் சார்பில் நான் தலைமை ஆசிரியர் முறையில் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குழந்தைகளை நான் தினத்தை நாங்கள் ஸ்கூலில் தான் செலிப்ரேட் பண்ணோம். இன்னைக்கு வந்து அதோட ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த ஸ்கூல் பிள்ளைங்களை வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணது. நாங்கள் நிறைய கிராமம் சைடு ஸ்கூல்ஸ் தான் போய் பண்ணுவோம். முதல் முறையாக நாங்கள் வந்து இங்கே சென்னையில் இருக்கிற ஸ்கூலுக்கு நாங்கள் எங்களுக்கு செலிப்ரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த தலைமை ஆசிரியருக்கு எங்கள் நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதன் மேற்கு இன்னும் இன்னும் தொடர்ந்து நாங்கள் இந்த ஸ்கூலுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் செய்வோன்றதையும் தெரிவிச்சுக்கிறோம். Thank you, thank you so much.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.